Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை, திருவெண்ணியூர். திருச்சிற்றம்பலம். சடையானை சந்திரனோடு செங்கண்ணார உடையானை உடை தலையிற் பலி கொண்டுறும் விடையானை விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியை உடையானை அல்ல துல் காதென உள்ளமே. சந்திரனையும் பாம்பையும் உடையவனை பிச்சை பாத்திரம் ஏந்தி காளை வாகனம் வருபவனை தேவர்கள் போற்றும் வெண்ணியூரில் விளங்கும் தலைவனை தவிர உள்ளம் ஒன்றும் நினைக்காது. ஜோதியை சுண்ண வெண்ணீர் அணிந்த திட்ட வெம்பாதியை யாதியும் அந்தமும் இல்லாத வேதியை வேதியர் தாம் தொழும் வெண்ணியில் நீதியை நினைய வல்லார் வினை நில்லாவே. ஜோதியை திருநீறு பூசிய ஆதியை ஆதியும் அந்தமும் அற்றவனை மறைகள் போற்றும் வெண்ணியூர் நாதனை வணங்குபவர்களிடம் வினைகள் நிற்காது, துன்பத்துடன் வாழவும் மாட்டார்கள். கனிதனை கனிந்தவரை கலந்தாட்கொள்ளும் முனிதனை மூவுலகம் கொரு மூர்த்தியை நனிதனை நல்லவர் தாம் தொழும் வெண்ணியில் இனிதனை ஏத்துவாரே தமிழாதாரே. தமிழாதாரே. கனியின் சுவையாய் விளங்குபவனை பக்தர்களை ஆட்கொள்ளும் இறைவனை மூவுலகிற்கு ஒப்பற்ற தலைவனை எங்கள் பெருமானை வெண்ணியூர் உறையும் இறைவனை வணங்குபவர்கள் குற்றமற்றவர்கள். மூத்தானை மூவுலகுக்கொரு மூர்த்தியாய் காத்தானை கனிந்தவரை கலந்தாளாக ஆர்த்தானை எழகமர் வெண்ணியம் ஆன்றனை ஏத்தாதார் என் செய்வோர் இழை பேய்களே. மூவுலகுக்கும் ஒப்பற்ற மூர்த்தியை அன்புடைய அடியார்களுக்கு அருள் புரிபவனை திருவெண்ணி தலைவனை வணங்காதவர்கள் பேயாக அலைந்து திரிவார்கள். நீரானை நிறைபுனல் சூழ் தருள் நீர் கொன்றை தாரானை தையலொரு பாகமாய் உடையானை சீரானை திகழ்தரு வெண்ணி அமர்ந்த துறை ஊரானை உள்கல்வார் கல் வல்லார் வினை போயுமே. கங்கை அணிந்தவனை கொன்றை சூடி உமையொரு பாகம் கொண்டவனை திருவெண்ணியூர் தலத்தில் தியானம் செய்பவர்களின் வினைகள் கெடுமே.
முத்தினை முழு வயிரத்தின் மாணிக்க தொத்தினை துளக்கமில்லாதா விளக்காய் வித்தனை விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியில் அத்தனை அடையவல்லார்க்கு இல்லையே அல்லவே. முத்தும் வைரமும் மாணிக்கத்தை செல்வமாக கொண்டு திகழும் இறைவனை அணையா விளக்கை அனைத்திற்கும் முதற் பொருளை வித்தை பொழுது போக்கும் வெண்ணியூரில் விளங்குபவனை வணங்க துன்பம் இல்லையே. காய்த்தானை காமனை யுஞ்செரு காலனை பாய்ந்தானை பரியகை மாவுரி தோன்மெய்யில் மேய்ந்தானை விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியில் நீந்தானை நினைய வல்லார் வினை நில்லாவே. மன்மதனை எரித்து யமனை வீழ்த்தி யானையின் தோலை போர்த்தியவனை தேவர்கள் போற்றும் வெந்நீர் வீற்றிருக்கும் ஈசனை வணங்குபவர்களிடம் வினை சேராது. மறுத்தானை மாமலை மதியா தோடி செருத்தானை தேசிய திகழ் தோன்முடி இருத்தானை எழிலமர் வெண்ணியம் மானென பொறுத்தானை போற்றுவார் ஆற்றலுடையாரே. ராவணனின் உடல் வலிமையை அடக்கி அவன் அடைக்கலம் கேட்ட பின் அருளி இடரை கலைத்தவன் எம்பெருமான். அவனை வெண்ணியூரில் வணங்குபவர்களுக்கு எண்ணியதை பெறுவார்கள். மண்ணினை வானவரோடு மனிதர்க்கும் கண்ணினை கண்ணனும் நான்முகனும் காணா விண்ணினை விண்ணவர் தாம் தொழும் வெண்ணியில் அண்ணலை அடைய வல்லாருக்கு இல்லை அல்லலே. ஐம்பூதங்களின் முதலாவதாக கூறப்படும் மண்ணாக தோன்றி விண்ணவருக்கு கண்ணாக இருப்பதை திருமாலும் நான்முகனும் அறியாது நிற்கும் நெடியோனை திருவெண்ணியூரில் வணங்குவோம். குண்டரும் குணமில்லா தசமன் சாக்கியமிண்டர் கண்மிண்டவை கேட்டு வெகுள் மீன் விண்டவர் தம்புரம் எய்தவன் வெண்ணியில் தொண்டராய் ஏத்த வல்லார் துயர் தோன்றாவே. சமணரும் சாக்கியரும் பேசுவது கேட்டு சினம் கொள்ள வேண்டாம். முப்புற ஈசன் விளங்கும் வெண்ணி திருத்தலத்தில் அவனை வணங்குபவர்களுக்கு எப்போதும் துன்பம் இல்லை. மறுவார் மல்குழி தாழ் திகழ் நா சம்பந்தன் திருவார் திகழ் தரும் வெண்ணிய மார்ந்தானை உருவார் முண்டமிழ் மாலையில் வை வல்லார் பொருவாக புக்கிருக்கு பார்ப்புவல் ஒகத்தே. திருவெண்ணீர் யூர் நாதனை வணங்கி சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை பாடுபவர்கள் செல்வ வளம் பெற்று மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.